லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழமுழந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஓராவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய இரண்டாம் திருமொழியுடைய பத்தாவது பாசுரம் தொள்ளாயிரத்தி இருபதாவது பெரிய திருமொழி பாசுரம். இந்த பத்து பாசுரங்களிலே ஒன்பது பாசுரங்கள் ராவணனுடைய கூட இருந்த உயிர் பிழைத்த அரக்கர்கள் ராமபிரானிடம் உயிர் பிச்சை கேட்பதான பாசுரங்கள். இந்த பத்தாவது பாசுரம் மட்டும் தானாக இருந்து பேசுகிறார் ஆழ்வார். என்ன பலன் கிடைக்கும் இந்த பாசுரங்களை படித்தால் என்று சொல்லுகிற பாசுரம் இந்த பாசுரம். ராம் திருமங்கை ஆழ்வாருடைய நோக்கம் என்னவென்றால், ராவணனோடு இருந்தவர்களே ராவணனை இகழ்ந்தார்கள் என்று சொல்லப்போக வேண்டும் என்று நினைத்துதான் அங்கு இரு உயிரோடு தப்பித்த அரக்கர்கள் ராமபிரானிடம் தஞ்சம் அடைந்து தங்களுக்கு உயிர் பிச்சை வேண்டுமாறு நடனமாடி கேட்டார்கள் என்கிறார் பாசுரங்களாக அமைத்தார். அரக்கர்கள் மூலமாக ராமாவனுடைய பெருமையை பேசிய பாசுரங்கள், ராவணனை இழிவுபடுத்திய பாசுரங்கள். இந்த பத்தாவது பாசுரம் தாமாக இருந்து பேசுகிறார், ஆழ்வாராகவே பாடிய பாசுரம் இந்த பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குழையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடை தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மலையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ தொள்ளாயிரத்தி இருபதாவது பெரிய திருமொழி பாசுரம். அங்கு அவ்வானவர்க்கு ஆகுலம் தீர அணி இலங்கை அழித்தவன் தன்னை பொங்குமா வலவன் கலிகன்றி புகன்ற பொங்கத்தங் கொண்டு இவ்வுலகில் எங்கும் பாடி நின்று ஆடுமின் தொண்டீர் இம்மையே இடரில்லை இறந்தால் தங்கும் ஊர் அண்டமே.
கண்டுகொள்மீன் சாற்றினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. தொண்டர்களே என்று பாகவதர்களை பார்த்து கூப்பிடுகிறார். தேவலோகத்திலே ராவணனால் கொடுமைப்பட்ட தேவர்களுடைய மனக்குழப்பம் திருமடி அழகான லங்காபுரியை அழித்தருளிய பெருமான் விஷயமாக ஆடல்மா என்கிற குதிரையை வழிநடத்த வல்லவரான ஆழ்வார் அருளி செய்த இந்த பொங்கத்தம் பொங்கோ என்ற இந்த வெற்றியை பாசுரங்களை இந்த உலகத்திலே எல்லா இடத்திலும் பாடிக்கொண்டு கூத்தாடுங்கள். அப்படி செய்தால் இந்த பிறவியிலே ஒரு வகை துன்பமும் உண்டாகாது. மரணமான பின்னும் நீங்கள் போய் சேர்ந்து நிலை நிற்கும் இடம் பரமபதமே ஆகும். இதனை அனுபவத்திலே கண்டுகொள்ளுங்கள், இதை எல்லோரும் அறிய சொல்லுங்கள் என்று சொல்லுகிற பாசுரம். பொங்கத்தம் பொங்கோ என்பதற்கு வெற்றியோ வெற்றி என்று முடிக்கிறார் ஆழ்வார். இந்த பத்து பாசுரங்களை யாரெல்லாம் பாடுகிறார்களோ அவர்களுக்கு பரமபதம் நிச்சயம் என்று சொல்லி வேறு எங்கு போக முடியும் அவர்கள் என்று சொல்லுகிறார். அங்கு அவ்வானவர்க்கு என பாடம் வழங்கும் ஆகுலம் என்பது வட சொல்லுடைய விகாரமாக இருக்கிறது. பொங்குமா வலவன் என்பதற்கு இந்த ஆழ்வாரை தனதாக கொண்டு ஏறி செலுத்திய சிறந்த குதிரைக்கு ஆடல்மா என பெயர். அவர் ஓட்டுகிற குதிரையினுடைய பெயர் ஆடல்மா. எனவே அந்த ஆடல்மா என்கிற குதிரையை வழி நடத்தக்கூடிய ஆற்றல் மிக்க கலிகன் என்று அழைக்கக்கூடிய கலியபெருமாள். வலவன் என்றால் பொங்குமா வலவன் என்றால் அந்த ஆடல்மா என்கிற குதியை குதிரையை அடக்கி ஓட்டக்கூடிய வல்லவன், சமர்த்தன், பாகன், பார்த்தசாரதி எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். கீழே ஒன்பது பாசுரங்களிலுமே தடம் பொங்கத்தம் பொங்கோ என்பது ராமபிரானை வெற்றியை ராட்சசர்கள் கொண்டாடுகிறது. ராவணனுடைய இழிவை சொல்லுவதான பாசுரங்கள். இந்த திருமொழியை யார் பாடுகிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகத்திலே இன்பமும் பரமபதமும் நிச்சயம் என்று சொல்லி தலை கட்டுகிறார் ஆழ்வார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். அங்கு அவ்வானவர்க்கு ஆகுலம் தீர அணி இலங்கை அழித்தவன் தன்னை பொங்குமா வலவன் கலிகன்றி புகன்ற பொங்கத்தங்கொண்டு இவ்வுலகில் எங்கும் பாடி நின்று ஆடுமீன் தொண்டீர். இம்மையோடு இடர் இல்லை இறந்தால் தங்குமூர் அண்டம் அண்டமே கண்டு கொன்மின் சாற்றினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. காயனவாச்சா மனசேந்திரி வாப்தியாப்தனாவா பிரகதேச பாவாது கரோமியத்த சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் கொள்வதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.